Welcome to Tamil real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அருமையான லொக்கேஷனில் அமைந்திருக்கக்கூடிய ஃபார்ம் லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் நல்ல சாலை வசதியுடன் அமைந்திருக்கக்கூடிய அருமையான பண்ணை நிலம். இந்த லொக்கேஷன் எக்ஸாக்டாக எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் டு ஈசா யோகா போகிற வழியில் Madhampatty பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ்லேயே நம்ம ரீச் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸில் அமைந்திருக்கு. நம்மளுடைய இந்த இடம் மொத்தமாக பதினேழு புள்ளி ஐந்து சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. வெஸ்டர்ன் கேட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலைகள் பக்கத்திலேயே அமைந்திருக்கு. கோயம்புத்தூர் சிட்டியிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நீங்கள் ஒரு ஃபார்ம் லேண்ட் தேடிட்டுருக்கீங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி உங்களுடைய குழந்தைகளோட ஃபேமிலியோட வீக்கெண்ட் இந்த மாதிரி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும், ஒரு அமைதியான லொக்கேஷனில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு இடம் தேடிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக முதலீட்டிற்காக நீங்கள் இடம் பார்த்துட்ருக்கீங்க கோயம்புத்தூரில் அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு பர்ஃபெக்டான சாய்ஸ் உங்களுக்கு. இந்த இடத்திற்கும் ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் பக்கத்துலேயே கேரளா டு நம்மளுடைய இந்த ஆனைக்கட்டி போகக்கூடிய ஒரு அவுட்டர் ரிங் ரோடு ரெடி ஆகிட்டுருக்கு. ஃப்யூச்சரில் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய இடம். கம்மி விலையில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். எக்ஸாக்ட் Location எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம்பட்டியிலேருந்து தென்கரை போகிற வழியில் சிஎஸ்ஆர் லேண்ட்மார்க் ரெசார்ட் பக்கத்துலேயே நம்மளுடைய இந்த இடம் அமைந்திருக்கு. C S R landmark resort just back சைட்லேயே நம்மளுடைய இந்த இடம் அமைந்திருக்கு. நல்ல அகலமான சாலை வசதி, அருமையான ரெட் சாயில் செம்மண் பூமி. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குடியிருக்கிறதுக்கு ஏற்ற அருமையான இடம். இந்த இடத்துல ஒரு சென்ட்டினுடைய விலை எவ்வளவு, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இந்த இடத்தை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம். இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த இடத்தினுடைய ஓனர்கிட்டே நம்ம டைரெக்டாக பேசிக்கலாம். கோயம்புத்தூர் சிட்டிக்கும் பக்கத்தில் நல்ல டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய லொக்கேஷனில் இந்த இடம் அமைந்திருக்கு. அதுவும் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் நேரில் வந்து பாருங்கள். ஒரு சென்ட்டினுடைய விலை மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓனர் சொல்கிறாங்க. உடன் கிரயம் செய்பவர்களுக்கு விலை அனுசரித்து குறைத்து தரப்படும். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுடைய வீடு, நிலம், தோட்டம் ஏதாவது நீங்கள் சேல் பண்ணணும், அது நம்ம சேனல் மூலமாக விளம்பரப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய சேனலுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுடைய இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய இடத்த விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். நாங்களே சேல் பண்ணியும் கொடுத்துருவோம். நம்ம சேனலில் வர்ற வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.